அதிகாரம் 54. Pochchaavaamai.
இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியிற் சோர்வு. பொச்சாப்பு கொல்லும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொன்றாங்கு. பொச்சாப்பார்க்கில்லை புகழ்மை அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. அச்சமுடையார்க்கு அறனில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு. முன்னுற காவாது இழுக்கியான் தன் பிழை பின்னூறு இரங்கி விடும். இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பது இல். அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றி செயின். புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாந்தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் போழ்து. உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றுந்தான் உள்ளியது உள்ள பெறின்.